பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் நடத்திய மாநாடு கோழிக்கோடு கடற்கரையில் திரண்ட லட்சக்கணக்கான மக்கள். பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையை கண்டித்து கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் நடத்திய மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். கோழிக்கோடு கடற்கரை மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தது. முன்னதாக நடைபெற்ற பேரணியில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய கேரள மாநில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் சையத் சாதிக் அலி ஷிஹாப் தங்கல், உலகில் ஒரு பயங்கரவாத நாடு உள்ளது என்றால் அது இஸ்ரேல் தான். அதனை ஆதரிக்கும் நாடுகளும் பயங்கரவாதிகள் தான் என தெரிவித்தார். எதிர்த்து போராடுவதுதான் பாலஸ்தீன் மக்களின் உயிர் நாடி. அவர்கள் அனுபவிக்கும் துன்பத்தை பார்த்தாலே இது புரியும். இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் பாலஸ்தீன் பக்கம் நிற்கின்றனர் என்றும் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் பேசிய முஸ்லிம் லீக்கின் மூத்த தலைவர் குஞ்ஞாலி குட்டி, பாலஸ்தீனிய மக்களின் பிரார்த்தனைகளுக்கு ஒரு நாள் நல்ல தீர்வு கிடைக்கும் என பேசினார்.